வாவரை வந்து ஒரு கடற்கொள்ளையனாகவும், இன்னொரு கதையில வந்து அவர் வந்து ஒரு படை வீரனாகவும் கடற்படை வீரனாகவும் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. இந்த மசூதியும் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு கூரை வீடாக இருந்ததுன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஒரு வாள் வந்து உண்மையான வாளே அங்கே ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த வாள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாவர் பயன்படுத்தியதாகவும், அந்த வாள் வந்து அவரோட அவருக்குரியதாகவும், அந்த இடத்துல வந்து அவருக்கு அந்த மரியாதை செலுத்தக்கூடிய இடமாகவும் அங்கே இருக்கு.
ம்.
இங்கே வந்து யாருமே வந்து மதத்தால் பிரிக்கக்கூடாதுன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கு. நீங்கள் வந்து ஸ்ரீரடி சாய்பாபா எடுத்தீங்கனாலும் சரி, இங்கே நம்ம ayyappan கோயிலில் எடுத்தாலும் சரி, முஸ்லீம் இந்துக்கள்ன்றது வந்து இங்கே வந்து பிரிவினைகள் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே இல்லை.
ம்.
ஒரு அவங்கள அவங்களே அலங்கரிச்சுக்கிட்டு அங்கே வந்து அந்த ஒரு போருக்கு போகிற மாதிரி தான் அங்கேருந்து எல்லாருமே போவாங்க.
ம். சபரிமலைக்கு செல்லக்கூடிய ayyappa பக்தர்கள் முதல்ல வந்து வாவர்ங்கிற ஒருத்தரை வந்து வணங்கிட்டு தான் வந்து சபரிமலைக்கு போறாங்க. அவர் யாரு?
அதாவது வாவர்ன்றவர் வந்து ரெண்டு விதமாக குறிப்பிடுறாங்க. ரெண்டு விதமான கதைகள் இருக்குது. அதில் என்னன்னா, முதல் கதையில வந்து வாவரை வந்து ஒரு கடற்கொள்ளையனாகவும், இன்னொரு கதையில வந்து அவர் வந்து ஒரு படை வீரனாகவும் கடற்படை வீரனாகவும் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது இல்லாமல் ஐயப்பனோட நெருங்கிய நண்பர் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து போர் புரிஞ்சதாகவும், அந்த போருக்கு அப்புறம் தான் வந்து ayyappan வந்து அவருக்கு வந்து அருள் புரிஞ்சு அந்த கருணையை பார்த்து தான் அவர் வந்து ஐயப்பனோட பெரிய பக்தர் ஆனதாகவும் ஒரு கதை இருக்கு.
ம். ம். ம்.
அந்த கதைக்கு அப்புறம் தான் வந்து ஐயப்பனும் வாவரும் வந்து ஒன்றா பயணிச்சதாகவும், நிறைய போர்களில் வந்து அவங்க ரெண்டு பேரும் பங்கேற்று ஒன்றா இருந்து நிறைய வெற்றிகளை பார்த்ததாகவும், மகிஷியை அழிக்கும் போதும் வாவர் வந்து பெரிய பங்காற்றினார்ன்றது ஒரு கதையும் இருக்கு இங்க.
ம்.
அதனால தான் வந்து வாவருக்குன்னு சொல்லிட்டு எரிமேலியில ஒரு ம- மசூதியும் கட்டி வச்சிருக்காங்க. இந்த மசூதியும் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு கூரை வீடாக இருந்ததுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த கூரை வீடாக இருக்கும்போது நம்ம ayyappan வந்து பந்தள ராஜாவோட கனவுல வந்து வாவரோட நினைவு சின்னமாக வந்து எனக்கு அங்கே ஒரு வந்து பள்ளிவாசலை கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து வற்புறுத்தினதாகவும், அந்த வற்புறுத்தல் பேரால பேரால பந்தள ராஜா வந்து அவருக்காக வந்து அந்த மசூதி கட்டினதாகவும், அந்த மசூதியோட இப்போ வரைக்கும் இருக்கிற காலகட்டங்கள் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்குன்றதையும் வந்து அங்கே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, இப்பயும் வந்து நீங்கள் அந்த மசூதிக்குள்ளே போனீங்கன்னா ஒரு வாள் வந்து உண்மையான வாளே அங்கே ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த வாள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாவர் பயன்படுத்தியதாகவும், அந்த வாள் வந்து அவரோட அவருக்குரியதாகவும், அந்த இடத்துல வந்து அவருக்கு அந்த மரியாதை செலுத்தக்கூடிய இடமாகவும் அங்கே இருக்கு.
ம். அந்த வாவர் மசூதியில இன்னைக்கும் ayyappa பக்தர்கள் மாலை அணிஞ்சு உள்ள போய் அவரோட மசூதியை ஒரு சுத்து சுத்தி வெளியில வந்து அவரை வந்து அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதம் வந்து நம்ம இந்து கோயில்ல கொடுக்கக்கூடிய திண்ணூரை வந்து பிரசாதமா அங்க கொடுக்குறாங்க.
இது ஒரு மனித நேயமிக்க செயல் தான். என்னன்னா வந்து இங்கே எல்லாருமே சமம்ன்றது தான் ஒரு விஷயம்.
ம்.
அதை குறிப்பிடுற வகையாக தான் வந்து ஒரு பள்ளிவாசல்ல ஒரு இந்துக்கான பக்தர்கள் வரும்போது அங்கே வந்து அதுக்கான அடையாளமாக தான் அந்த விபூதின்ற ஒரு விஷயம் வந்து அங்கே கொடுக்கப்படுது. அது இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே வந்து எந்த மதத்துமோ எந்த அ வழிமுறைகளையும் பின்பற்றவே இல்லை. ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்கள்.
ம்.
ரெண்டு பேருமே ஒற்றுமையா தான் இருந்தாங்க. கடைசி வரைக்குமே அவங்க ஒண்ணா போராடினாங்க. அதோட அர்த்தமா தான் அவருக்காக வந்து ayyappan வந்து அங்க வந்து ஒரு பள்ளிவாசலே எழுப்பினார். இங்க வந்து யாருமே வந்து மதத்தால பிரிக்க கூடாதுன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கு. நீங்க வந்து ஸ்ரீரடி சாய்பாபா எடுத்தீங்கனாலும் சரி, இங்க நம்ம ayyappan கோயில எடுத்தாலும் சரி, முஸ்லீம் இந்துக்கள்ன்றது வந்து இங்க வந்து பிரிவினைகள் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே இல்லை.
ம்.
இங்க மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கே தவிர்த்து கடவுள் வழிபாடுகள்லையோ ஆஹ் மத வழிபாடுகள்லையோ வந்து இந்த மாதிரி வந்து அதிகமாக பார்த்ததும் இல்லை.
இன்றைக்கும் வாவர் கோவில்ல ayyappan சுவாமிக்கு மாலை போட்டு போற பக்தர்கள் என்ன மாதிரியான வழிபாடுகளை வந்து செய்யறாங்க?
இதுல இன்னைக்குன்னு இல்லை, எப்பவுமே ஒரே ஒரு வழிபாடு தான்.
ம்.
என்னன்னா வந்து எருமேலியில வந்து அடைய முதல்ல வந்து அடையிற இடம் எது பார்த்தீங்கன்னா எருமேலி தான்.
ஆ.
அங்க வர எல்லா பக்தர்களும் வந்து வண்ணங்களை பூசிப்பாங்க, உம் சரங்கொத்தியை வாங்கிப்பாங்க, கத்தி, இந்த மாதிரி வந்து ஒரு போர் போர் வீரன் மாதிரியும் ஒரு வேடனை மாதிரியும் வந்து ஒரு அவங்கள அவங்களே அலங்கரிச்சுக்கிட்டு அங்கே வந்து அந்த ஒரு போருக்கு போகிற மாதிரி தான் அங்கேருந்து எல்லாருமே போவாங்க.
ம். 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 சரி.
அந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தெய்வ வழிபாடுன்னு ஒன்று பண்ணுவாங்கல்ல, எல்லா இது முன்ன முன்னொரு காலத்துலேருந்தே இருக்குது ஒரு தெய்வ வழிபாடுன்னு ஒன்று.
ம். ஆ.
அந்த ஒரு தெய்வ வழிபாடாக தான் வந்து இந்த மாதிரி வந்து வண்ணங்களை பூசிக்கிட்டு கையில் கத்தியாவோ இல்லை ஒரு வேடனாவோ ஒரு வீரனாவோ வந்து அவங்கள சித்தரிச்சுக்கிட்டு அங்கேருந்து நடனம் ஆடிக்கிட்டே போயிட்டு தர்மசாஸ்தான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோயில் இருக்கும் எருமேலியில்.
ம். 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 தர்மசாஸ்தான்னு நீங்க சொன்னீங்க. அந்த கோயில்ல என்ன தெய்வம் வழிபடுறாங்க?
நீங்கள் சொன்னதுலேயே அந்த பேர் இருக்கு, சாஸ்தா.
ம்.
சாஸ்தான்றது வந்து நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி.
ம்.
அதாவது நம்ம இதில் வந்து சித்தர்கள் சொல்ற மாதிரி அங்கே வந்து சாஸ்தான்னுவாங்க.
ம்.
சாஸ்தாவோட மறு உருவமாக தான் வந்து ஐயப்பனையும் அங்கே வந்து சித்தரிக்கிறாங்க.
ம்.
அப்போது அந்த சாஸ்தான்றவர் தான் வந்து அங்கே வந்து வழிபடுறாங்க எல்லாருமே. அது அவரோட வந்து தர்மத்தை காக்கும் ஒரு சித்தராவோ இல்லை சாஸ்தாவோ இருக்கிறதுனால தான் அங்கே வந்து தர்ம சாஸ்தா அப்படின்றது இருக்கு.
ம்.
அதாவது இங்கே வர போர் வீரர்களாலும் இருக்கட்டும், வேட்டையர்களாக இருக்கட்டும், அங்கே வந்து அந்த தர்மத்தை கடைப்பிடிக்கணும், ஒரு போர் நெறிமுறைகளை வந்து கடைபிடிச்சி அந்த இதுக்கு போய் சென்றடையணும், வெற்றியை காணணுன்றதுக்காக தான் அங்கே வந்து அது இதுவாகவே இருக்குது.
ம். ம்.
வாவருக்கும் அங்கே வந்து பள்ளிவாசல் அமைச்சதுக்கான காரணமும் அதுதான். அவர் வந்து ஒரு தர்மத்தை கடைப்பிடிச்சி ஒரு போர் வீரன் கிட்ட தோல்வியை ஒத்துக்கிட்டதுனால தான் வந்து அவர் வந்து ஐயப்பனோட வந்து நண்பராக இருப்பார்.
ஆ.
அந்த ஒரு தர்மத்தை வந்து கடைப்பிடிக்கிற ஒரு இடமா தான் வந்து அந்த ஒரு இடத்தையே வந்து இது பார்க்க முடியுது.
ஆ இப்போ நான் கேள்விப்பட்ட வகையில வந்து இந்த தர்மசாஸ்தாவா இருக்கட்டும், அப்புறம் நம்ம வாவர் சன்னதியா இருக்கட்டும், இதுல வந்து ayyappa பக்தர்கள் அந்த சன்னதிக்குள்ள போய் அவங்கள வழிபட்டுட்டு திரும்பி வராம, அங்கருந்து அவங்க சன்னதியிலேருந்து அவங்கள பார்த்த மாதிரியே பின்னோக்கியே வந்து வெளியில வர்றதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அங்கே வர பக்தர்கள் அனைவரும் வந்து ஒரு வீரனாவோ தன்னை ஒரு வேட்டையனாவோ சித்தரிச்சுட்டு தான் அங்கே வராங்க. ஒரு போர் மரபுன்னு ஒன்று இருக்கு. அந்த போர் வீரன் வந்து என்னைக்குமே வந்து புறமுதுகை காட்டி ஓடக்கூடாதுன்றது ஒன்று.
ம். ம்.
அதனோட வெளிப்பாடாக தான் வந்து தர்மசாஸ்தாவை பார்த்துட்டு வரும்போதும் சரி, தன்னோட பின்முதுகை வந்து காமிச்சிட்டு கூடாது, நம்ம ஒரு போருக்கு போறோம், நம்ம என்னைக்கும் வந்து பின்முதுகை காமிச்சு ஓடக்கூடாதுன்ற ஒரு செயல்பாடாக தான் அது மட்டும் இருக்கு.
ம். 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 ம்.
அதுக்காக தான் வந்து நீங்க வந்து தர்மசாஸ்தா கோயிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, நீங்க வாவர் சாமிக்கு பள்ளிவாசல் போறதா இருந்தாலும் சரி, நீங்க அங்க எங்க ரெண்டு இடத்துக்கும் போகும்போதும் வந்து அவங்க யாருமே வந்து பிறமுதுகை வந்து காமிச்சிட்டு வரவே மாட்டாங்க.
ம். ம்.
எப்படி போறாங்களோ அப்படியே பின்னாடியே தான் வருவாங்களே தவிர்த்து அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து தன்னோட பயணத்தையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அது வரைக்குமே வந்து அவங்களோட பிறமுதுகை வந்து காமிக்கவும் மாட்டாங்க. ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சில தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இதோட பின் கதைகள் வந்து என்னென்னவா இருக்குன்றது உங்களுக்கு ஒரு கேள்வியா இருக்கலாம். அதை பத்தின விஷயங்கள் எல்லாம் நீங்க கமெண்ட்ல கேளுங்க. இந்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து இனிமேல் மேலும் மேலும் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லோக்கி.
நான் உங்கள் மோகன்.